அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் Yaadhum Oore சேனலோட அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்க kutram பொறுத்தநாதர் திருக்கோயில் தாங்க. இந்த கோயிலோட சிறப்புகளையும் இதோட தலப்பெருமையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த கோயிலோட சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது வந்து 27வது தேவார தலமாக போற்றப்படுதுங்க. இந்த கோயிலோட இறைவன் வந்து சுயம்புமூர்த்தியாக இருக்கார். இந்த ஊருக்கு பெயர் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானே இந்த கோயிலில் வந்து வழிபட்டதுனால இந்த ஊர் வந்து தலைஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படுறதா சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட பெருமைகளாக பல விஷயங்களை சொல்கிறாங்க. விசித்ராங்கன் அப்படின்ற மன்னன் வந்து தன்னோட மனைவி சுசீலையோட ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இங்கே வந்து வேண்டி வழிபாடு செய்ததாகவும் இறைவன் அருளால் அவனுக்கு குழந்தை பிறந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதனால் இந்த கோயிலோட முக்கிய பிரார்த்தனையாக இது இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், குழந்தை பிறந்து இல்லை ஏதாவது தோஷம் இருக்கவங்க, ஆண் வாரிசு வேண்டும் பெண் வாரிசு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை நிறைவேறினதும் இங்கே இருக்க தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் செய்கிற அறச்செயல்கள் ஒவ்வொன்றுக்கும் வந்து 10ஆக பெருகும் அப்படின்னு சொல்லி பிரம்மன் வந்து வசிஷ்டருக்கு கூறியதாகவும், அதனால் வசிஷ்டர் இங்கு லிங்கம் அமைத்து வழிபட்டு மெய்ஞானம் பெற்றதாகவும் தலபுராணம் கூறுதுங்க. 72 மகரிஷிகள் இங்கு வழிபாடு செய்து mukthi பெற்றதாகவும் சொல்லப்படுது. இந்த தலத்தில் வந்து வழிபடுறவங்க வந்து அடுத்த ஜென்மத்தில் தாயின் கருவில் தங்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி நம்பப்படுதுங்க. அதாவது அடுத்த ஜென்மமே இருக்காது, சிவனின் பாதத்தில் சேர்ந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால் இந்த கோயில் வந்து கருப்பரியலூர் அப்படின்னு அழைக்கப்படுறதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோயிலோட வேற ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுமனோட தோஷம் நீங்கிய கோயிலாகவும் இது பார்க்கப்படுது. ராமாயண போர் முடிஞ்சு ராமர் வந்து தன்னோட பிரம்மஹத்தி தோஷம் போகிறதுக்காக ஒரு இறைவனை வேண்டி வழிபடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு லிங்கம் வேண்டி அனுமன் கிட்ட கேட்குறாரு. 2 நாளைக்குள்ளே அனுமன் கொண்டு வர தவறுனதுனால ராமர் வந்து மணலாலேயே லிங்கம் அமைத்து அங்கேயே வழிபாடு பண்ணிடுறாரு. தன்னோட தோஷமும் களையப்படுறாரு. அந்த கோயில் தான் ராமேஸ்வரம் அப்படின்னு ஆனது. பல தடைகளை தாண்டி கடந்து வந்து இந்த லிங்கத்தை அனுமன் வந்து எடுத்துகிட்டு வராரு. ஆனால் நேரம் கடந்ததுனால அவரால் அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ண முடியல. இதனால் கோபமடைந்த அனுமன் வந்து அந்த மணலால் செஞ்ச லிங்கத்தை வந்து தகர்க்க நினைக்கிறாரு. தன்னோட வாளை கட்டி இழுக்க ட்ரை பண்ணும்போது தன்னோட வாள் துண்டாயிடுறதாகவும், இந்த இறைவனோட அருள் வேண்டி இங்கே வந்து தலைஞாயிறு கோயிலில் வேண்டி தன்னோட தோஷம் நீங்க பெற்றதாகவும் கூறப்படுதுங்க. அதனால் இந்த கோயில் வந்து திருக்குரக்கா அப்படின்ற பேரில் அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அனுமன் தான் கொண்டு வந்த லிங்கத்தை இந்த கோயிலோட வடகிழக்கில் பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு பண்ணதாகவும், ரொம்ப நாட்கள் இங்கேயே தங்கியிருந்து தன்னோட தோஷங்கள் வந்து முற்றிலுமாக நீங்க பெற்றதாகவும் கூறப்படுதுங்க. அதனாலேயே இந்த கோயில் வந்து அனுமன் பூஜித்த கோயிலாகவும் பார்க்கப்படுது. இந்த கோயிலோட பல சிறப்புகளையும் பெருமைகளையும் பார்த்தோம். ஆனால் இந்த கோயிலுக்கான பெயர் காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ராவணனோட மகன் மேகநாதன் இந்திரனை ஒரு போரில் ஜெயிச்சதுனால இவனுக்கு வந்து இந்திரஜித் அப்படின்னு பெயர் வந்ததாக சொல்கிறாங்க. ஒரு முறை இந்திரஜித் வந்து வானத்தில் தன்னோட புஷ்பக விமானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கும்போது வழியில் விமானம் தடைப்பட்டு நின்றுது. அதற்கு கீழே பார்க்கும்போது இந்த தலைஞாயிறு கோயில் இருந்ததாகவும் இங்கே வந்து வருந்தி இந்திரஜித் வந்து இந்த தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டு கவலை நீங்கி விமானத்தில் மறுபடியும் பறக்க ஆரம்பிக்கிறான். அப்போ பறக்கும்போது இப்படி ஒரு அற்புத லிங்கத்தை நம்ம இங்கே விட்டுட்டு போகிறோமேன்னு சொல்லி வருந்தி திரும்ப வந்து அந்த லிங்கத்தை எடுக்க முயற்சி பண்ணுறதுனால அது முடியாமல் போய் மயங்கி இங்கேயே விழுந்துடுறான். இந்த செய்தியை கேட்ட ராவணன் வந்து இந்த கோயிலுக்கு வந்து சிவனோட திருவடியில் விழுந்து வணங்கி தன்னோட மகனோட குற்றத்தை பொறுத்து அருளுமாறு வேண்டியதாகவும் இந்த இறைவனும் அதற்கு அருள் செய்ததாகவும் கூறப்படுதுங்க. இதனாலேயே இந்த கோயில் வந்து குற்றம் பொறுத்தநாதர் அப்படின்னு அழைக்கப்படுறதா சொல்கிறாங்க.
இந்த கோயிலோட விநாயகர் சித்தி விநாயகர் அப்படின்ற பெயரில் வந்து அருள்பாலிக்கிறாரு. சீர்காழி சட்டைநாதர் கோயிலில் இருக்கிற அமைப்பை போலவே இந்த கோயில்லையும் மலைக்கோயில் அமைப்பில் வந்து கட்டப்பட்டிருக்குங்க. எனவே இந்த தலத்தை வந்து மேழைக்காளி அப்படின்னு அழைக்கிறதாகவும் சொல்கிறாங்க. கோயிலோட முதல் தளத்தில் உமாமகேஸ்வரரும் இரண்டாவது தளத்தில் சட்டைநாதரும் அருள்பாலிக்கிறாங்க. சண்டிகேஸ்வரர் மனைவியோட வீட்டிருக்கிறது இந்த கோயிலில் சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
இந்த மாதிரி பலரோட வேண்டுதல்களை நிறைவேற்றிய இந்த கோயில் வந்து நிறைய சிறப்புகளையும் பெருமைகளையும் கொண்ட கோயிலாக இருக்குங்க. அவசியமாக உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த கோயிலில் போய் உங்களுக்கும் அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலிமா வேண்டிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.